கர்த்தருடைய பரிசுத்தத்துக்கு ஸ்தோத்திரம். நம்ம கிறிஸ்தவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பெரிய ஒரு கிஃப்ட் என்னன்னா கர்த்தருடைய வேதாகமம் தான். இந்த உலகத்தில் நம்ம எப்படி தேவனுக்கு பிரியமாய் வாழணும், ஒரு பிரித்தெடுக்கப்பட்ட ஜனமாய் கர்த்தருக்கு பிரியமாய் பாவம் இல்லாமல் பரிசுத்தமாக எப்படி வாழணும்னு சொல்லி நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு புத்தகம் தான் வேதாகமம். இது தேவனுடைய ஆவியானவர்னால் கொடுக்கப்பட்டது. ஆனால் அந்த வேதாகமத்தை நம்ம எப்படி பார்க்குறோம்? ஃபார் எக்ஸாம்பிள் இப்போது உங்கள் அப்பா உங்களுக்கு ஒரு சொத்து எழுதி கொடுத்துருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த சொத்தை உங்களுக்கு உயிலாக எழுதி கொடுத்துருக்காரு. அந்த உயிலை நம்ம எப்படி படிப்போம்? இல்லை, இன்ச் பை இன்ச்சாக ஒவ்வொரு வேர்ட் பை வேர்டாக எங்கே பணம் இருக்குது, எங்கே சொத்தை வச்சுருக்காரு, எங்கே நல்லா வச்சுருக்காரு அப்படின்னு சொல்லி நம்ம தேடி தேடி படிப்போம் இல்லையா? ஏன்னா அது பணம், உங்கள் அப்பாவோட ஆசீர்வாதம். அதுவே கடவுள் நமக்கு எழுதி கொடுத்த ஒரு பெரிய சொத்து வேதாகமம் தாங்க. எவ்வளோ கிறிஸ்தவர்கள் அந்த வேதாகமத்தை ஒரு முறை கூட ஃபுல்லாக படிக்கலை. கடவுள் நமக்காக கொடுத்த ஒரு பெரிய பொக்கிஷம் அந்த வேதாகமத்தை ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தல் வரைக்கும் படிக்காத நிறைய கிறிஸ்தவர்கள் இருக்காங்க. ஒரு தடவை கூட படிக்கல. அதனால தான் என்ன ஆகுதுன்னா நம்ம இருதயம் கடினப்பட்டுருச்சு. நம்ம தேவனுக்கு பிரியமாய் நம்மளால ஏன் வாழ முடியலன்னா நம்ம இருதயம் ஒவ்வொரு நாளும் கடினப்பட்டு கொண்டே இருக்கிறது. வேதத்துல இருக்கிற நிறைய மறைப்பொருள்கள் நமக்கு தெரியறதில்லை. நல்ல ஒரு எக்ஸாம்பிள் யோசியா தான். நீங்கள் யோசியாவை நீங்கள் பழைய ஏற்பாடு காலத்தில் பார்த்தீங்கன்னா 8 வயசுலேயே ராஜாவாயிட்டார். 8 வயசுலேயே ராஜாவாயிட்டு கடவுளுக்கு பிரியமாய் நடக்க ஆரம்பிக்கிறார். அவருடைய ஹிஸ்டரியை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா தேவனுக்கு பிரியமாய் எல்லாத்தையும் தோப்பு விக்கிரகத்தை அழிக்கிறாரு, விக்கிரகங்களை உடைக்கிறாரு, எல்லாத்தையும் எரிச்சு போடுறாரு, எல்லாம் பண்ணுறாரு. கடைசியாக அவர் கையில் என்ன ஆகுதுன்னா அந்த ஆலயத்தை சுத்தப்படுத்தும் போது அவருக்கு வேதாகமம் கிடைக்குது. அதை எடுத்து படிச்சோன்னே அவருக்கு மனசு உடஞ்சி போச்சு. நாங்கள் இவ்வளோ கேவலமாக இருந்திருக்கிறோமா, இவ்வளோ நாள் தேவனுக்கு பிரியமாய் இவ்வளோ கொடுமையான காரியங்கள் செஞ்சுருக்கிறோமா, எங்கள் தகப்பன்மார்கள்லாம் தேவனை விட்டு இவ்வளோ அதிகமாக வழி விலகி போயிருக்கிறாங்களான்னு சொல்லி அவருக்குள்ளே தாங்க முடியல. உடனே என்ன பண்ணுறாருன்னா தன்னுடைய சட்டையை கிழிச்சிட்டு அவர் அழ ஆரம்பிக்கல. அந்த வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்கிறேனே. 2 நாளாகமம் 34:19. நியாயப்பிரமாணத்தின் வார்த்தைகளை ராஜா கேட்டபோது அவன் தன் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு, வசனத்தை கேட்ட உடனே என்ன பண்ணிட்டாரு, அவர் வஸ்திரத்தை கிழிச்சிட்டார். வஸ்திரத்தை கிழிக்கிறதுனா என்னன்னா அவர் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகிறார், ஹம்பிளாரார். தேவனை விட்டு இவ்வளோ தூரம் வெளியே வந்துட்டோமே, கடவுள் வைக்க வேண்டிய இடத்துல விக்கிரகங்களையும் சுத்தி இருக்கிற மக்களுடைய தேவர்கள் நம்ம வணங்கிட்டு இருக்கமேன்னு சொல்லி அவ்வளோ மனஸ்தாபப்படுறார். நம்ம இன்னைக்கு வேதம் கையிலேயே இருக்கிறது, எங்கேயுமே போகல, ஈவன் மொபைலில் கூட வச்சிருக்கிறோம். நம்ம அந்த வேதத்தை படிக்கிறோம். அந்த வேதத்தை படித்தாதாங்க நம்ம இருதயத்தில் அதை மாற்றம் கொண்டு வரோம். நம்ம படிக்காம படிக்காம அந்த புத்தகம் நீங்கள் பாருங்களேன், பைபிள் சர்ச்சுக்கு சண்டே வெறும் கையில் ஒரு எப்படி மொபைல் கொண்டு போகிறோமோ அந்த மாதிரி அந்த வேதாகமத்தை கொண்டு போகிறோம். திறந்து கூட படிக்கிறது இல்லை. இப்போ இருக்க சர்ச்சஸ்லாம் வசனங்களை கூட தேட வைக்கிறது இல்லை, முன்னாடியே போட்டுறாங்க இல்லை, பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன்ஸ் போட்டு எல்லா வசனத்தையும் போட்டுறாங்க. நம்ம தேடவே தேவையில்லை. கடவுள் நமக்கு அந்த வேதத்தை எதுக்கு கொடுத்துருக்காருன்னா நம்ம இருதயத்தை மாற்றுறதுக்காக தான். நம்ம வேதத்தை படிக்கலன்னு வச்சுங்களேன், நம்ம இருதயம் கல்லாக மாறி போயிடும். நமக்கு அந்த பாவம்னா என்னன்னே தெரியாது. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா ஆவியானவர் நம்ம கேட்கணும், கடவுளே ஆவியானவர் எனக்கு கொடுங்க, எங்களோட இருதயத்தை வந்து கல்லாக இருக்கிறது, அதை மாத்துறதுக்கு நாங்கள் வசனத்தை தியானித்து ஆவியானவர் பெற்றுக்கொள்ளணும் கடவுளேன்னு கேட்கும்போது ஆவியானவர் வந்துட்டார்னா, நீங்கள் வந்து எசேக்கியேல்ல 36:26, 27 உங்களுக்கு நவமான இருதயத்தை கொடுத்து உங்கள் உள்ளத்தில் புதிதான ஆவியை கட்டளையிட்டு கல்லான இருதயத்தை உங்கள் மாம்சத்திலிருந்து எடுத்து போட்டு சதையான இருதயத்தை உங்களுக்கு கொடுப்பேன். உங்கள் உள்ளத்தில் என் ஆவியை வைத்து உங்களை என் கட்டளைகளை நடக்கவும் என் நியாயங்களை கை கொள்ளவும் அவைகளின்படி செய்யவும் பண்ணுவேன். அதுதான் நமக்கு ஆவியானவர் வந்தாதான் நம்ம இருதயம் என்ன ஆகும்னா, கடினப்பட்ட இருதயத்தை எடுத்துட்டு நவமான இருதயத்தை கொடுப்பார். அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா நம்ம தேவனுடைய வசனத்தின்படி நடக்க ஆரம்பிச்சோம். நம்ம தேவனுடைய வசனத்தின்படி நடக்கலைன்னா, நீங்க யோசியால இருக்கு, ஓசியா 4:6, என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் சங்காரமாகிறார்கள், நீ அறிவை வெறுத்தாய், ஆகையால் நீ என் ஆசாரியனாய் இராதபடிக்கு நானும் உன்னை வெறுத்து விடுவேன். நீ உன் தேவனுடைய வேதத்தை மறந்தாய், ஆகையால் நானும் உன் பிள்ளைகளை மறந்து விடுவேன். நம்ம பண்ண பாவம் எங்கே போகுது பாருங்க. நம்ம வேதத்தை மறந்தோம்னா கடவுள் நம்ம பிள்ளைகளை மறந்துடுவார். நமக்கு ஆசீர்வாதம் எல்லாமே என்ன நினைக்கிறோம்னா, இந்த உலகத்தின் ஆசீர்வாதங்களை மட்டும் தான் பார்க்குறோம். என் பிள்ளை நல்லா படிக்கிறான்ல, நல்லா வேலைக்கு போகிறான், நல்லா சம்பாதிக்கிறான், இதில் என்ன இருக்குது, அவனுக்கு என்ன குறைச்சல் இருக்குது? ஆனால் அந்த ஆத்துமா எப்பவுமே அந்த உலகத்தின் ஆசீர்வாதங்களை பற்றியே நம்ம பார்த்து கொண்டு இருக்கோம்னா, அந்த ஆத்துமாக்கு தேவையான ஆசீர்வாதங்களை நம்ம பிள்ளைகளுக்கு கொடுக்குறோமா? அந்த பிள்ளையோட ஆத்மா தேவையானக்கு ஆகாரத்தை கொடுக்காம நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம தான் வந்து என்ன பண்ணுறோம், தடுக்கிறோம். நம்ம வேதத்தை மறக்கிறோம். ஆட்டோமேட்டிக்காக கடவுள் என்ன பண்ணுறாரோ, நம்ம பிள்ளைகளை மறந்துடுவேன்னு சொல்கிறோம். ஸோ நம்ம இன்னைக்கு யோசுவாவை போல, கடவுளை இவ்வளோ நாள் வேதாகமம் என் கையில தான் இருந்தது கடவுளே, நான் படிக்கல, என்னை மன்னிங்க, எனக்கு அந்த இருதயத்தை மாற்றி கொடுங்க, ஆவியானவரை கொடுங்க, நான் உம்முடைய பிள்ளையாக மாறணும் அப்படிங்கிற ஒரு வாஞ்சையை நம்ம கடவுள்கிட்ட கேட்போம். ஏன்னா நம்மளை தெரிந்து கொண்ட கடவுள் தான். நம்ம யாருமே வந்து கடவுளை தெரிந்து கொள்ள, அவர் தான் நம்மளை முன்குறித்து நம்மளை தெரிந்து கொண்டார். அதனால கடவுள்கிட்ட கேட்போம், கடவுளே நான் இவ்வளோ நாள் ஒரு முரட்டாட்டமாக இருந்துட்டோம், ஒரு பேர் கிறிஸ்தவர்களாக இருந்துட்டோம், வெறும் ஒரு சடங்காச்சாரமாய் கிறிஸ்தவர்களாக இருந்துட்டோம், எங்களுக்கு அந்த வேதத்தை படிக்கிறதுக்கு எனக்கு ஞானத்தை கொடுங்க, அதில் இருக்கிற மறைப்பொருள் எங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, அந்த வேதத்தில் இருக்கிற ரகசியங்களை கற்றுக்கொண்டு என் வாழ்க்கையில் நான் அதை அபியாசப்படுத்திக்கொள்ள எனக்கு கிருபை தாங்க கடவுளேன்னு கேட்கும்போது கடவுள் நம்ம இருதயத்தை மாற்றிடுவார். கடவுள் நம்முடைய ஹம்பிளான ஹார்ட்டை தான் பார்க்கிறார். நம்ம ஹம்பிள் பண்ணி அவருடைய பாதத்தில் இருந்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக கடவுள் நம்முடைய ஆத்மாவையும் காப்பாற்றிக் கொள்வார், நம்முடைய பிள்ளைகளையும் ஆத்மாவையும் காப்பாற்றிக் கொள்வார். அதனால் இன்றைக்கி நம்ம யோசுவாவை போல மனம் கசந்து அழுது நம்ம இருதயத்தை கிழித்து கொண்டு தேவனுக்கு பிரியமாய் ஒவ்வொரு நாளும் வேதத்தை வாசிப்போம், அவருடைய கட்டளைகளையும் கற்பனைகளையும் கைக்கொள்வோம். கர்த்தர் தாமே வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.